Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான பிரெக்னன்சி டிப்ஸ் வீடியோ தாங்க வந்து பார்க்க போறோம். இந்த பிரெக்னன்சி டிப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா முழுமையா வந்து தெரியாம கூட இருக்கலாம். ஐயுஐ பண்ணிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, தைராய்டு டேப்லெட் வந்து போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணாலும் சரி, எக் க்ரோத் வந்து சரியா வந்து இல்ல அப்படின்னாலும் சரி, இர்ரெகுலர் ப்ராப்ளம், PCOD, PCOS இந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் சரி, நீங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெமடியை வந்து கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணும்போது உங்களோட எக் க்ரோத்தும் சரி, எக் கரெக்டா வந்து ரிலீஸ் ஆகுறதுக்கும் ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணும். அதாங்க கிராம்பு தண்ணீர், அதாவது க்ளோவ் வாட்டர்னு சொல்லுவோம் இல்லையா? சோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் எந்த நாட்கள்ல கரெக்டா நம்ம குடிக்கிறது, எப்படி குடிக்கிறது அப்படின்னு வந்து தெரியாம கூட நீங்க இருக்கலாம். இதனால என்ன யூஸ்ன்னு ஃபர்ஸ்ட் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இதை வந்து ட்ரை பண்ணுவீங்க. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா எக் க்ரோத் ஆக மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க டாக்டர் செக் பண்ணி பார்க்கும்போது. சோ உங்களுக்கு எக் க்ரோத் வந்து சரியா இல்லை அப்படின்னா கண்டிப்பா இந்த கிராம்பு தண்ணீர் குடிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா எக் க்ரோத்துக்கும் சரி, எக்கு வந்து கரெக்டான டைம்ல ரிலீஸ் ஆகுறதுக்கும், அதாவது வெடிக்கிறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த கிராம்பு தண்ணீர் எப்படி வந்து தயாரிக்கிறது, எப்படி வந்து நம்ம வந்து குடிக்கணும், எந்த நாட்கள்ல குடிக்கணும், யாரெல்லாம் குடிக்கணும், யாரெல்லாம் குடிக்க கூடாது, A to Z இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வந்து உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இது எப்படி வந்து மேக் பண்றதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1.5 கிளாஸ் அளவுக்கு வந்து நான் வந்து தண்ணீர் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் வந்து சேர்த்துக்கோங்க. இதுவே நீங்க பெரிய கிளாஸ் வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா 1 கிளாஸ் அளவு வந்து எடுத்துக்கோங்க. நான் சின்ன கிளாஸ்ல வந்து எடுத்திருக்கேன். ஸோ 1.5 கிளாஸ் தண்ணியை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாத்திரத்துல ஊத்திட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா வந்து சூடாகட்டும். நல்லா சூடானதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா 5 கிராம்பு வந்து நீங்க வந்து இதுல வந்து சேர்த்துக்கோங்க. இந்த கிராம்பு வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூடாகி வரட்டும். நல்லா கொதிச்சு நம்ம ஊத்துன தண்ணி வந்து பாத்தீங்கன்னா பாதி அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வத்தணும். அதாவது 3/4 கிளாஸ் அளவுக்கு இல்லைன்னா 1 கிளாஸ் ஆவது வந்து வரணும். சோ அந்த மாதிரி வர வர வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து கொதிக்க விடுங்க. இதை வந்து நீங்க நைட்டே ஊற வச்சு அதுக்கு பிறகு மார்னிங் கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊற வச்ச தண்ணியை லைட்டா சூடு பண்ணி ஃபில்டர் பண்ணி நீங்க வந்து குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க இன்ஸ்டன்டாவே வந்து பாத்தீங்கன்னா எந்திரிச்ச உடனே மார்னிங் எந்திரிச்சதும் இந்த மாதிரி கிராம்பை வந்து பாத்தீங்கன்னா நீங்க தண்ணியில கொதிக்க வச்சு அதுக்கு பிறகு வந்து நான் சொல்ற மாதிரி நீங்க வந்து குடிக்கலாம். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல கருமுட்டையோட வளர்ச்சி நடக்கிறதுக்கும் சரி, கருமுட்டை கரெக்டான டைம்ல ரிலீஸ் ஆகுறதுக்கும் சரி, LH அப்படிங்கிற ஹார்மோன் வந்து தேவைப்படுங்க. அதாவது லூட்டிலைசிங் ஹார்மோன் வந்து சொல்லுவாங்க. சோ அந்த LH hormone வந்து பாத்தீங்கன்னா சரியான அளவு இருந்தாதான் கருமுட்டை வந்து ரிலீஸ் ஆகும். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா எக் நல்லாவே வந்து பாத்தீங்கன்னா 20-22 mm வர வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியா வந்து வளர்ந்துருக்கும். ஆனா ஓவரியை விட்டு வந்து பாத்தீங்கன்னா வெளியே வரவே வராது.
அப்படியே வந்து நின்றும், ஸ்டாப் ஆகிரும். ஓவரி விட்டு வெளியே வரும்போது தான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பேம் கூட வந்து மீட் ஆகும். ஸ்பேம் கூட மீட் ஆகும் போது தான் உங்களுக்கு பிரெக்னென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு வந்து இருக்கு. ஸோ அந்த எக் வந்து பாத்தீங்கன்னா வெளியே வர்றதுக்கும் சரி, எக் ரிலீஸ் ஆகுறதுக்கும் சரி, ovulation அதாவது கருமுட்டை சரியான நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வெடிக்கிறதுக்கும் தேவையான எல்ஹெச் ஹார்மோனை வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்றதுக்கு இந்த க்ளோ வாட்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணுதுங்க. சோ இந்த முக்கியமான க்ளோ வாட்டரை வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த நாட்கள்ல எடுத்துக்கணும்னு வந்து பாத்தீங்கன்னா பீரியட்ஸ் ஆன, அதாவது இன்னைக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னையில இருந்து மூணாவது நாள் இருக்கு பாத்தீங்களா, தேர்ட் டேல இருந்து ovulation உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த ovulation வர வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து கண்டிப்பா வந்து எடுத்துக்கணும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 டேஸ் வரை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து எடுத்துக்கலாம். ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ovulation ஸ்டார்ட் ஆகி ரெண்டாவது நாள், அதாவது உங்களுக்கு ovulation ஸ்டார்ட் ஆகிறது வந்து தெரியும் இல்லையா, சோ ஸ்டார்ட் ஆகி 2 நாள் வரை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிருங்க. இதை எம்டி ஸ்டொமக்ல குடிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா தாராளமா வந்து குடிக்கலாம். ஆனா எம்டி ஸ்டொமக்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதுவுமே வந்து எந்த மருந்துமே ட்ரை பண்ணாம வந்து இருக்கணும். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா எம்டி ஸ்டொமக்ல நம்ம சாலியா உருண்டையை வந்து ட்ரை பண்ணலாம். இன்னும் சிலர் வந்து பாத்தீங்கன்னா கலர்ச்சிக்காய் வந்து ட்ரை பண்ணுவாங்க. இன்னும் சிலர் வந்து பாத்தீங்கன்னா வேற வேற மருந்து, ஒவ்வொரு மருந்துகளும் வந்து பிரெக்னன்சிக்கு வந்து நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம் இல்லையா. ஸோ அதுல ஏதாவது ஒரு மருந்து வந்து எம்டி ஸ்டொமக்ல நீங்க வந்து ட்ரை பண்றீங்க அப்படின்னா அப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதை எம்டி ஸ்டொமக்ல வந்து எடுக்க வேண்டாம். அந்த மருந்தை வந்து நீங்க சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 மணியோ இல்லைன்னா ஒரு 11 மணியோ அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த க்ளோ வாட்டரை வந்து நீங்க வந்து குடிக்கலாம். இன்னும் சிலர் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே வந்து ட்ரை பண்ண மாட்டாங்க. ஸோ எம்டி ஸ்டொமக்ல நீங்க எதுவுமே வந்து ட்ரை பண்ணல அப்படின்னா நீங்க இந்த க்ளோ வாட்டரை வந்து எம்டி ஸ்டொமக்ல வந்து நீங்க வந்து குடிக்கலாம். மத்தபடி எம்டி ஸ்டொமக்ல தான் குடிக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் வந்து இல்லை. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் எடுத்துக்கலாமா அப்படின்ற ஒரு டவுட் வந்து வரும். ஈவினிங் வந்து வேண்டாம். ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா இப்போ மார்னிங் வந்து நீங்க குடிக்க வந்து தவறிட்டீங்க அப்படின்னா, மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க நைட்டு, அதாவது தூங்குறதுக்கு முன்னாடி வந்து ப்ரிப்பேர் பண்ணி நீங்க வந்து இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க படுக்கலாம். இந்த க்ளோ வாட்டரை வந்து நீங்க குடிக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா எக் ரிலீஸ் ஆகுறதுக்கு மட்டும் இல்லைங்க, எக் க்ரோத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ எல்ஹெச் ஹார்மோன் வந்து இருக்குதுல்ல, ஸோ இந்த எல்ஹெச் ஹார்மோன் வந்து பாத்தீங்கன்னா பீரியட்ஸ் ஆன செகண்ட் டே இல்லைன்னா தேர்ட் டேல இருந்து வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். இந்த எல்ஹெச் ஹார்மோன் வந்து பாத்தீங்கன்னா இடைப்பட்ட நாட்கள், அதாவது உங்களுக்கு சைக்கிள் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது பீரியட் சைக்கிள் 30 டே வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு 14th இல்லைன்னா 15th டேல இருந்து வந்து பாத்தீங்கன்னா எல்ஹெச் ஹார்மோனோட லெவல் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இன்க்ரீஸ் ஆகி பீக்குக்கு வந்து போகும். அப்படி போகும்போது வந்து பாத்தீங்கன்னா எக் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ பீரியட்ஸ் ஆகி தேர்ட் டேல இருந்து வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து இன்க்ரீஸ் ஆகி ovulation டைம்ல பீக்குக்கு போய் அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ovulation முடிஞ்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதோட லெவல் வந்து கம்மியாகிரும். ஸோ நீங்க இந்த க்ளோ வாட்டரை வந்து பாத்தீங்கன்னா பீரியட்ஸ் ஆன தேர்ட் டேல இருந்து நீங்க ovulation வர குடிச்சிட்டு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட எக் வந்து நல்ல க்ரோத் ஆகி ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ பிரெக்னன்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, சாலியா உருண்டை இந்த மாதிரி வந்து நீங்க எம்டி ஸ்டொமக்ல சாப்பிடுறீங்க அப்படின்னா கண்டிப்பா இதையும் வந்து பாத்தீங்கன்னா உங்க மெடிசனோட வந்து பாத்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப தைராய்டு டேப்லெட் வந்து நீங்க வந்து சாப்பிடுறீங்க அப்படின்னா நீங்க கூட இதை வந்து ட்ரை பண்ணலாம். ஹைவே பண்றவங்களும் சரி, ஃபாலிகுலர் ஸ்டடி வந்து பண்ணிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, எக் க்ரோத் வந்து இல்லை அப்படின்னாலும் சரி, நீங்க இதை வந்து ட்ரை பண்ணலாம். இந்த க்ளோ வாட்டரை யாரெல்லாம் குடிக்க கூடாதுன்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிளட் டெஸ்ட் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா FSH, LH, LSHன்னு இந்த மாதிரி வந்து டெஸ்ட்லாம் வந்து பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. ஸோ அந்த டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ரிப்போர்ட்ல LHோட வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது அண்டர்லைன் வந்து பண்ணியிருப்பாங்க, அதை வந்து பாத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க, LH ஹார்மோனோட லெவல் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு அப்படின்னா நீங்க இந்த க்ளோ வாட்டரை வந்து குடிக்க வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு LHோட வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு. ஸோ நம்ம அதிகரிக்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த க்ளோ வாட்டர் வந்து குடிக்க வேண்டாம். ஸோ நார்மலா வந்து நீங்க எப்பவும் போல மற்ற மெடிசன்ஸ் வந்து நீங்க வந்து சாப்பிடலாம். ஸோ இந்த க்ளோ வாட்டர் வந்து பாத்தீங்கன்னா பாதியா வத்துனதுக்கு பிறகு நீங்க வெது வெதுப்பான சூட்ல கூட நீங்க வந்து குடிக்கலாம். இல்லைன்னா ஆறுன பிறகு குடிச்சாலும் எந்த பிரச்சனையும் வந்து இல்லை. இது வந்து பாத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஓம வாட்டர் குடிக்கும் போது எப்படி லைட்டா விறுவிறுன்னு வந்து இருக்குமோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லைட்டா விறுவிறுன்னு வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுதான்னு வந்து பாருங்க. உடனே வந்து கொதிக்க வச்சு ஒயிட் கலர்ல வந்து எடுத்துறாதீங்க. நல்லா கொதிச்சு இந்த மாதிரி சுண்டி வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து குடிங்க. இதோட வந்து பாத்தீங்கன்னா இனிப்புக்கு ஏதாவது ஆட் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே வேண்டாம். டேஸ்ட் வந்து நார்மலா தான் வந்து இருக்கும். ரொம்ப கசக்குறதோ ரொம்ப விறுவிறுன்னு இருக்கிறதோ அந்த மாதிரிலாம் வந்து இருக்காது. ஸோ கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கருத்துக்களை வந்து என்னோட கண்டிப்பா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களை மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பிரெக்னன்சிக்காக வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு நீங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேலே இதை பத்தின தெளிவான விளக்கம் ஏதாவது வேணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவை வந்து அதை வந்து போஸ்ட் பண்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பாருங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.